ஸோ அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Singapore க்கு ஆட்களை அனுப்புகிற போலியான ஏஜெண்டுகள் நிறைய பேர் வந்து இன்றைக்கி பணத்துக்காக ஆசைப்பட்டுக்கிட்டு நீங்கள் தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதில் யாரை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் மங்களம்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் முத்தையன்னு சொல்லிட்டு முத்தையன்னு சொல்லிட்டு அவருடைய பேர் சாமி ஐயனார் முத்தையன்னு சொல்லிட்டு அவருடைய பேர்னு நினைக்கிறேன். எப்பவும் வந்து Singapore இல் தான் இருக்கிறது தான் நம்மக்கிட்ட கதை விட்டுட்டு இருக்கிறாப்புல. சரி, ஓகே, என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் சொல்லிடுறேன். போன வருஷம் ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா அவர் அவர்கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர்கிட்ட இன்க்ளூடிங் வந்து என்னோடய ஒய்ஃபுக்கும் பேப்பர் ரெடி பண்ணதை சொல்லி நான் கேட்டிருந்தேன். சரின்னு சொன்னாப்புல. நாலு பேர், இதில் என் மச்சான், என் நடுமாமியாரோட பையன், அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டு ரெண்டு பேருன்னு சொல்லிட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர்கிட்ட நாலு பேர் அமௌண்ட்டு ஒரு முப்பதனாயிரம் முப்பதனாயிரம் கொடுத்துருந்தோம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொடுத்துருந்தோம். கொடுத்து இப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு வர்ற ஜூன் வந்தால் அடுத்த மாதம் வந்தால் ஒரு வருஷம் ஆகுது. இன்ன வரைக்கும் ஒரு ஃபோனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்லை, மெசேஜ் பண்ணாலும் வந்து ப்ராப்பரான மெசேஜ் கிடையாது. அதாவது இவர் மெசேஜ் பண்ணுறாப்புல என்னென்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் தரேன்றாப்புல. பன்னெண்டு மாதம் ஆயிடுச்சு, இன்னமும் வந்து சாதா முப்பதாயிரம் அதே போல் நாலு பேர்த்துக்கு கொடுக்கணும், அதை கொடுக்க முடியல, இப்படியே ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்னா, சம்பளம் வாங்கி தரேன்னு சொ ஃபஸ்ட்டு நாங்கள் கேட்கும்போது நான் கொடுத்துறேன்னு சொன்னாங்க. இதில் இன்னொன்று, நம்ம எல்லாமே வந்து தெளிவாக பேசிக்கிட்டு தான் நம்ம கொடுத்ததுமே. ஸோ சப்போஸ் வந்து வேணாம், ஜாப் வந்து இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னாக்கா அமௌண்ட் வந்து உடனே ரிட்டர்ன் பண்ணிடுறதா இவர் நம்மக்கிட்ட சொன்னாப்புல. அதை நம்பி தான் நம்ம வந்து பணம் கொடுத்தது, சரிங்களா? ஆனால் இன்னைய வரைக்கும் ஒரே ஒரு பைசா கூட அதில் வந்து நமக்கு வரல. அந்த அதை வந்து நம்ம வந்து வாங்கி கொடுத்தது ஒரு லோனு போட்டு தான் அந்த பணத்தையும் நம்ம வாங்கி கொடுத்தோம். அந்த லோனுக்கு இன்னைய வரைக்கும் நம்ம வட்டி கட்டிகிட்ருக்குறோம். ஆனால் இன்னைய வரைக்கும் திரும்பி வரல. இவர் என்ன சொல்கிறாப்புல, நான் வந்து நான் ஒரு agent ஐ நம்பி பணம் கட்டினேன், அவர் வந்து ஏமாற்றிட்டாப்புல அப்படிங்கிறாப்புல. ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு எந்த ஏஜென்ட்கிட்டையும் அவர் பணமும் கொடுக்கல, யாருக்கும் எதுவுமே பண்ணலை. ஏ ஏன்னா ஏன் இது சொல்கிறேன்னா, எங்ககிட்ட வந்து என்கிட்ட என்கிட்ட வந்து ஒரு தடவை ஒரு காசு கொஞ்சம் கடன் கேட்டிருந்தாப்புல. நான் அதை கொடுக்கல. என்னால் என்கிட்ட இருந்தால் நம்மகிட்ட இருந்தால் நாம் கொடுக்க முடியும். நான் அதை கொடுக்கல. அவர் இப்போ பண்ணுறத வச்சு பார்த்தா இந்த அமௌண்ட்டு கேட்டது இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக தான் இருக்குமோ அப்படின்னுட்டு நான் யோசித்து பார்த்தேன். இன்ன வரைக்கும் அந்த அமௌண்ட்டு வரல. தரேன் தரேன்னு சொல்லிட்டு இப்பயும் ஆச்சு, பன்னெண்டு மாதம் ஆச்சு, இன்னுமுமே வந்து நம்ம கைக்கு அந்த பணமே வரல. ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் அன்றைக்கி வட்டி கணக்கு பண்ணால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளும் பொறுமையாக எவ்வளோ கேட்டு பார்த்தோம். நம்ம திட்டிட்டோம், இல்லைன்னா நான் சொல்லலை, நான் திட்டினேன் தான். எவ்வளோ தான் நம்ம பொறுமையாக கேட்க முடியும்? பொறுமைங்கிறது ஒரு அளவு தான், ஒரு எல்லை தான், ஒரு லிமிட்டு தான் எல்லாமே. பன்னெண்டு மாதம் பொறுமையாக கேட்டிருக்கிறோம், இதுக்கு மேலே இன்னும் எவ்வளோ பொறுமையாக இருக்க முடியும் அப்படி கேட்டிருக்கிறோம். ஆனால் பதில் லாஸ்ட்டாக இப்போ கடைசியாக வந்த பதில் வந்து என்கிட்ட இப்போ பணம் கிடையாது, என்னது நான் வந்து இன்னும் ரெண்டு மாதம் உன்னை வந்து இழுத்தடிச்சு தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி திமிரான பேச்செல்லாம் வந்து வெளியே வந்திருக்கு. அதுதான் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம வீட்டு காசை கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போ அவன் பின்னாடிலாம் நம்ம வந்து அலையிற மாதிரியான சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஸோ ஆனால் வந்து என் ஃப்ரெண்டு அப்பயே சொன்னாப்புல, டேய் முப்பதாயிரத்துக்கெலாம் வந்து Singapore க்கெலாம் வந்து எதுவுமே பண்ண முடியாது, ஸோ ஏதோ வந்து ஏமாத்துகிற வேலை தான் நடக்குது, அதனால் கேர்ஃபுல்லாக இருன்னு என்ன சொன்னான். நான் வந்து அவன் நல்லா நல்லா கொஞ்சம் கொஞ்சம் பழகின மனுஷன் தான், கொஞ்சம் நல்லா பேச்சு வந்து நல்லா பேசுனதால் கொஞ்சம் நானும் அசால்ட்டாக இருந்து பணத்தை கட்டியாச்சு. இன்றைக்கி வந்து என்னன்னா, நீ எப்படி வாங்கிடுற, நான் எப்படி கொடுக்குறேன்னு பாரு அப்படின்னு அந்த அளவுக்கு போய் நிற்கிது. இது எப்படின்னா, ஐயா நம்ம வீட்டு காசை கொடுத்துட்டு அவன்கிட்ட நம்ம கெஞ்சுற மாதிரி ஆகி போச்சு. என்னமோ அவன் வந்து நம்மக்கிட்ட காசை கொடுத்துட்டு நம்ம நம்ம கொடுக்காத எழுத்து அடிச்சு போன மாதிரி நம்ம அவன் பேசுகிற பேச்சு அந்த மாதிரி இருக்குது. இது எதுக்காக அப்படின்னா, ஸோ தயவு செஞ்சு வந்து யாரும் வந்து Singapore க்கு agent டு நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வந்து இந்த உளுந்தூர்பேட்டை மங்களம்பேட்டையை சார்ந்த அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட, Singapore க்கு அனுப்புகிற அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட தயவு செஞ்சு வந்து யாருமே போகாதீங்க. ஒன்றா நம்பர் ஃப்ராடு, ஒன்றா நம்பர் ஃப்ராடு. உங்களை ஃபா உங்கள் Singapore க்கு அனுப்ப மாட்டாப்புல, கட்டண பணத்தை கேட்டிங்கனாலும் வராது. அதனால் தயவு செஞ்சு வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அவங்க வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இந்த பேரில் இன்னொரு ஆள் வந்து அங்கே மங்களம்பேட்டையில் இருக்கிறாங்க, அதனால் வந்து கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க. அவங்க வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, ஒரு ஓட்டு வீடுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க ஒய்ஃப் பேர் வந்து சுந்தரி, அவங்க மனைவி பேர் வந்து சுந்தரி. அதை வந்து பார்த்துக்கோங்க. அதனால் கன்ஃபியூஸ் ஆகிட போகிறீங்க. யாராவது போய் கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்லா தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு வந்து அவங்கக்கிட்ட வந்து அது இங்கே எங்கே இருந்தாலும் சரி தான், அது தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, Singapore இல், ஆக்சுவலாக இப்போ வந்து Singapore தான் இருக்கிறப்ப இருந்தாலும், ஸோ Singapore இல் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அவங்கக்கிட்ட போய் ஏமாறாதீங்க. நான் அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எங்கிட்ட ஆச்சு. இப்போ இதனால் என்ன நடந்ததுன்னா, இப்போ எங் எனக்கும் எங்கள் மாமியார் வீட்டுக்கும் என்ன கொஞ்சம் சின்ன பிரச்சனை. ஏன்னா நான் இவன் நல்லா பண்ணுவாப்புல, நல்லா டைப்பு அப்படின்னு சொல்லி நான் நம்பி இப்படிலாம் பேசி தான் நான் அவர் அவங்களுக்கு நான் உள்ளே கொண்டாந்து விட்டது. அவங்க பணத்தை நான் வாங்கி கொடுத்தேன். கடைசியில் இந்த அளவுக்கு வந்து ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. இவன் சொல்கிறாப்புல நான் வந்து என்ன நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கினேன். அந்த நாய் அந்த நாய்க்கு நான் என்ன நன்றி கெட்டத்தனமா? அந்த நாய்க்கு அதுக்கு தான் மூணு பேரை நான் வந்து ஆள் கொடுத்தனே, அது அவங்களுக்கு கரெக்டாக உண்மையாக நடந்து அதில் அவன் பத்து ரூபா உண்மையாக நடந்து சம்பாதிக்க துப்பு அவனுக்கு இல்லைன்னா நாம் என்ன செய்ய முடியும்? அவங்க பணத்தையும் பிடிச்சிட்டு என் பணத்தையும் லாக் பண்ணி வச்சுக்கிட்டு ம் இப்படிலாம் வந்து போயிட்டுருக்குது. ஸோ அதனால் வந்து யாரும் தயவு செஞ்சு வந்து அவங்கக்கிட்ட போயிட்டு, அவங்கக்கிட்டன்னு இல்லை, பொதுவாக வந்து தெளிவாக விசாரிச்சுக்கிட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னும் எல்லாருமே அப்படி இருப்பாங்கன்னு நான் சொல்ல வரல. ஒரு சில பேர் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. பணத்தை வாங்கிக்கிட்டு இதை இன்றைக்கி இதை அனுப்புகிறேன், நாளைக்கு அனுப்புகிறேன், நாளைக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஆறு மாதம் ஒரு வருஷம் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் பணத்தை கேட்க போனால் அதை தரேன் அதை தரேன் அதை ஒரு வருஷம் இழுத்து அடித்து இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. அதில் நம்பர் ஒன் நம்பர் ஒன் ஆளுன்னா அதில் இந்த உளுந்தூர்பேட்டை மங்களம்பேட்டையை சார்ந்த முத்தையன், சாமி ஐயனார் முத்தையனுங்கிற அந்த ஆள் தான் இதில் நம்பர் ஒன். நான் கண் கூட பார்த்தேன். இந்த அளவுக்கு ஒரு ஏமாத்துக்கார ஆளை நான் இப்போ தான் கண் கூட பார்க்குறேன். ஒரு ஆக்சுவலாக என்ன சொல்கிறாருன்னா, காசு இல்லை காசு இல்லைங்க. நான் காசு இல்லாமல் தான் நானும் தான் இருந்தேன். நீ என்கிட்ட கேட்கும்போது நான் வட்டிக்கு வாங்கி நான் கொடுக்கல, அந்த மாதிரி தான் நீயும் வட்டிக்கு வாங்கி தான் யார்கிட்டயா தரணும். காசு இல்லைன்னா யார்கிட்ட தான் காசு இருக்கும்? நான் ஒன்றா காசு இல்லை, அப்புறம் எப்படி நான் கொடுத்தேன்? நான் காசு இல்லைன்னா என்னை விட்டா விட்டா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. யாரும் ஏமாறாதீங்க, தெளிவாக இருந்துங்க. அவங்களால இன்றைக்கி என் குடும்பம் வந்து இன்றைக்கி இன்றைக்கி நடுத்தெருவில் நிற்காத குறையா இன்றைக்கி போயிட்டுருக்குது. டெய்லியும் சண்டை, மாமியார் வீட்டுக்குள்ளே எங்களுக்குள்ள சண்டை, அந்த காசு என்னாச்சு, உங்களை நம்பி தான் நான் கொடுத்தேன், அவங்க என்ன கேட்குறாங்க, ஸோ அந்த மாதிரிலாம் போகுது. அதனால் யாருக்கும் முதல்ல முன்ன நிற்காதீங்க, சரிங்களா? அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம், அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும். ஸோ நான் நான் பட்டுட்டேன், நான் ஏன் நான் பட்டுட்டேன். அதுலேயும் இந்த விஷயத்தில் இனிமேல் யாரையுமே நான் நம்பக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு அதாவது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பாடம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன். அந்த பாடத்துக்கு அந்த லெசனுக்கு முப்பதாயிரம் விலை கொடுத்துருக்கு.
ஆனால் எப்படி இந்த அளவுக்கு வந்து ஏமாற்றி இந்த அளவுக்குலாம் எப்படி தான் வந்து மனு நிம்மதியாக வந்து இருக்கிறாங்கன்னே தெரியல. நல்லா உழைக்கிறவனுக்கே எந்த எந்த இதுவும் இல்லை. எப்படி இந்த அளவுக்கு ஏமாற்றி இருக்கிறவங்களுக்கு எப்படி தான் இந்த அளவுக்கு அந்த உடம்புல ஒட் ஒட்டுதுன்னு தெரியல. என்ன பண்ணுறது? சரி பார்த்துக்கலாம், மேலே ஒருத்தன் இருக்கிறான், பார்த்து தானே இருக்கிறான்.